இஸ்லாஹி சனது வழங்கி சிறப்புரையாற்றுவதற்காக வந்திருக்கின்ற நமது கண்ணியத்திற்குரிய சென்னை அல் ஹூதா அரபிக் கல்லூரியினுடைய முதல்வர் பெருந்தகை மௌலானா மௌலவி அல்ஹாஃபிழ் S.S. அஹ்மது ஹசரத் ஃபாசில் பாக்கவி அவர்கள் தற்பொழுது நமக்கு முன்னால் சிறப்புரை நிகழ்த்துகின்றார்கள்.
هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. يا أكرم الخلق ما لي من ألوذ به سواك عند حلول الحادث العمامي. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، عدد خلقه وزنة عرشه ورضا نفسه ومداد كلماته. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واتقوا الله ويعلمكم الله. صدق الله العلي العظيم. அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன், எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் துவக்கம். அல்லாஹுவை பயந்து நடந்து கொள்ளும்படி, வாழ்வின் எல்லா நிலைகளிலும் தக்குவாவுடைய வாழ்க்கையை மேற்கொள்ளும்படி முதல் முதலாக எனக்கும் உங்களுக்கும் உபதேசம் செய்து கொள்கிறேன்.
குறிப்பாக பட்டம் பெறுகிற ஆலிம் பெருமக்கள் தக்வாவை பற்றி கொண்டால், வத்தகுல்லா, உங்களிடத்திலே தக்வா வந்தால் நீங்கள் மதரசாக்களிலே கற்றதைப் போல அல்லாஹுவிடத்திலே கற்றுக்கொள்ள முடியும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அதை உங்களுக்கு நான் முதல் வசியத்தாக சொல்லிவிட்டு, ஃபாசில் இஸ்லாஹி அண்ட் ஹாஃபில் பட்டமளிப்பு விழா அதனுடைய தலைமை சங்கைக்குரிய ஷேக் அவர்கள் மௌலானா மௌலவி அல்ஹாஜ் அஷேக் சையீது நிசாமி ஷா நூரி பாக்கவி ஜிஸ்தி காதிரி தாமத் பரகாத்துஹு அவர்கள் இந்த மர்கஸ் அல் இஸ்லாஹியை ஸ்தாபித்தவர்கள். சீரும் சிறப்புமாக இப்பொழுது மிகச் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த கல்வி நிறுவனத்தை மிகுந்த ஈடுபாட்டோடு பல்வேறு வகையான ஆலோசனைகளை பெற்று தொலைநோக்க பார்வையில், தூர பார்வையில் அவர்கள் இந்த ஸ்தாபனத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள் என்பதை நாம் இங்கே தெரிந்து கொண்டோம். ரப்புல் ஆலமீன் ஷேக் அவர்களுக்கு சரீர சுகத்தோடு ஆயுளை நீளமாக்கி வைப்பானாக. எனக்கு முன்பு சிறந்த முறையில் உரை நிகழ்த்திய இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய தேசிய தலைவர், முன்னாள் எம்பி பேராசிரியர் ஹாஜா மொஹிதீன் காதர் மொஹிதீன் சாஹிப் அவர்கள் திருக்குரானோடு தொடர்புடையவர்கள், சமுதாயத்தினுடைய பணியிலே தங்களை அர்ப்பணித்து கொண்டவர்கள், ஒரு தலைவருக்குண்டான அந்த எளிய நடைமுறையை முன்மாதிரியாக காட்டிக் கொண்டிருப்பவர்கள். அப்படிப்பட்ட தலைவர் அவர்கள் நீண்ட நேரம் உரை நிகழ்த்தக்கூடிய அவர்கள் சுருக்கமாக பல்வேறு நல்ல செய்திகளை நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுக்கும் சரீர சுகத்தோடு ஆயுளை நீளமாக்கி வைப்பானாக. இங்கே சச்சாத நசீன் ஹாதில் சாஹிப் அவர்கள் இந்த இயக்கத்தினுடைய, இந்த அமைப்பினுடைய இந்த செயல்பாடுகள், அதனுடைய திட்டங்களை எல்லாம், அதனுடைய முயற்சிகளை எல்லாம், அதனுடைய சாதனைகளை எல்லாம் விரிவாக எடுத்து சொன்னார்கள். நான் உங்களுக்கு மத்தியில் ஒரு கருத்தை மாத்திரம் சொல்லி நிறைவு செய்வேன். ஒன்று ஆலிம்களுக்கு, இன்னொன்று பொதுமக்களாகிய மற்றவர்களுக்கு. சங்கைக்குரியவர்களே, ஹதரத் ஃபுதைல் இயாத் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மிகப்பெரிய மார்க்க மேதை, மிகப்பெரிய இறை நேசர். அவர்கள் ஆலிம்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு ஆலோசனை, ஒரு நசீஹத் இருக்கிறது. லா தகூனு கல் முன்கல், நீங்கள் முரத்தை போல ஆகிவிடாதீர்கள், சல்லடையை போல ஆகிவிடாதீர்கள். அது யுஹ்ருஜு அத்-தகீக தையிப, சல்லடை என்ன செய்கிறது என்றால் அரித்து அரித்து மென்மையான மிருதுவான நல்ல மாவை அது வெளியேற்றுகிறது. ஓ யும்சிக்கு அன் நகாலா, கழிவுகளை, குப்பைக்கு செல்கிற கழிவுகளை அது தான் தேக்கி வைத்துக் கொள்கிறது. அதை போல இன்னக்கும் தொஹ்ரிஜூன மின் அஃப்வாஹிக்கும் அல் ஹிக்மா, உங்கள் நாவின் வழியாக தத்துவத்தை சொல்கிறீர்கள், ஞானத்தை சொல்கிறீர்கள், அறிவை புகட்டுகிறீர்கள். ஆனால் உங்களது இதயத்திலே, அதாவது அல் அல் உல் ஃபி சுதூரிக்கும், உங்கள் இதயங்களிலே கழிவுகளையும் குப்பைகளையும் தேக்கி வைத்து கொண்டு நாவினால் சொல்லப்படுகிற அந்த தத்துவங்கள் மாத்திரம் போதாது, முரத்தை போல நீங்கள் ஆகிவிடாதீர்கள் என்று சொல்லுவார்கள். சல்லடையை போல நீங்கள் ஆகிவிடாதீர்கள் என்று சொல்லுவார்கள். அதை நான் இங்கு பட்டம் பெறுகிற ஆலிம்களுக்கு நான் சொல்லிக்கொள்வேன். இங்கு வருகை தந்திருக்கிற பெருமக்களுக்கு நான் சொல்லுவேன். ஆலிம்கள் என்று சொன்னால் அவர்கள் எல்லோரும் ஒரே மாதிரியாக இருப்பார்கள் என்று நாம் எதிர்பார்க்க முடியாது. இந்த ஸ்தாபனத்தினுடைய ஸ்தாபகர் ஷேக் அவர்கள் மிகப்பெரிய ஒரு ஆத்மீக ஞானியாக இருக்கிறார்கள். இர்ஃபானுடைய ஞானத்தை பெற்று பயிற்சியும் அளித்து பக்குவம் தருகிற நிலையில் இருக்கிறார்கள். ஆனால் ஆலிம்கள் எல்லோரும் அந்த நிலையில் இருப்பார்களா என்றால் குர்ஆன் சொல்கிறது, சும்மா ஔரசனல் கிதாபல்லதீன ஸ்தஃபைனா மின் இபாதினா, நாம் நம்முடைய அடியார்களில் நம்முடைய இந்த வேதத்திற்கு வாரிசுகளாக நாம் ஆக்கினோம், தேர்ந்தெடுத்தோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்படி நாம் தேர்ந்தெடுத்த இந்த கிதாபினுடைய குர்ஆனுடைய வாரிசுகள் மூன்று வகையாக இருக்கிறார்கள். ஃபமின்ஹும் லாலிமுன், அதிலே ஒரு சில பேர் அப்படியும் இப்படியும் இருப்பாங்க. ரெண்டாவது முக்தசிதுன், ஒரு நடுநிலைமையான சாதாரண நிலையிலே இருப்பார்கள். சாபிக்கும் பில் ஹைராத், மூன்றாவது வகையினர் உச்சத்தில் இருப்பார்கள் என்று அல்லாஹ் மூன்று வகையாக நாம் தேர்ந்தெடுத்த அந்த ஆலிம்கள் மூன்று வகை என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார். இதுல கொஞ்சம் அப்படியும் இப்படி இருக்கக்கூடிய ஆலிம்களையும் நடுநிலைமையான ஒரு மேம்போக்கான நிலையில் இருக்கிற ஆலிம்களையும் கூட அல்லாஹ் என்ன சொல்கிறான் என்றால், நான் தேர்ந்தெடுத்த ஆலிம்கள் என்று சொல்கிறான். எனவே ஆலிம்களை நீங்கள் குறை கண் கொண்டு பார்க்காமல் அவர்கள் எல்லோரையும் அதாவது அல்லாஹுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் என்று நீங்கள் பார்க்க வேண்டும். மூன்றாவதாக சாபிக்கும் பில் ஹைராத், ஆலிம்கள் ஆகுவதற்கு முயற்சிக்க வேண்டும். அந்த முயற்சியினுடைய ஒரு சிறந்த நோக்கத்தோடு தொடங்கப்பட்டதுதான் மர்க்கசுல் இஸ்லாஹ் என்ற இந்த இஸ்லாமிய கல்விக்கூடம் என்று நான் அறிகிற பொழுது சந்தோஷம் அடைகிறோம், நாம் வாழ்த்துகிறோம். இது அதனுடைய நோக்கத்திலே வெற்றி பெற வேண்டும் என்று நாம் எல்லாம் துஆ செய்கிறோம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கனவு கண்டார்கள். புகாரியிலே ஹதீஸ் வருகிறது. அந்த கனவிலே உதீத்து பி கதஹி லபனின், ஒரு பால் கிண்ணம் எனக்கு கொண்டு வரப்பட்டது. ஃபஷரிபுத்து, அந்த பாலை நான் குடித்தேன், குடித்தேன், முழுமையாக குடித்தேன். எந்த அளவிற்கு குடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு குடித்தேன். ஹத்தா யஹ்ருஜு மின் அல்ஃபாரி அர்ரிய என்று சொல்கிறார்கள். குடித்து குடித்து உடல் முழுவதும் அது வியாபித்து இனில் உடலிலே தங்குவதற்கு இடமில்லாத ஒரு நிலையிலே நகங்களின் வழியாக அது வெளியேறுகிற அளவிற்கு நான் அந்த பாலை குடித்தேன். குடித்துவிட்டு சும்மா அத்தைத்து ஃபதுலி, அதிலே இருந்த மிச்சத்தை உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ஹஜ்ரத் உமர் அவர்களுக்கு நான் கொடுத்தேன் என்று தனது கணவனுடைய விளக்கத்தை சொன்னார்கள். அப்பொழுது சஹாபாக்கள் கேட்டார்கள், ஃபமா அவ்வல் தஹு யா ரசூலல்லாஹ், கனவிலே பாலை குடித்ததாக சொன்னீர்கள், கனவுக்கு தாபீர் இருக்கிறது, எனவே இந்த பாலுக்கு என்ன தாபீர், என்ன விளக்கம் என்று கேட்ட பொழுது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் இல்மு என்று சொன்னார்கள். பாலை குடித்தேன் என்றால் இல்மை குடித்தேன் என்று அர்த்தம், பாலை கொடுத்தேன் என்றால் இல்மை கொடுத்தேன் என்று அர்த்தம். உலகத்திலே இருக்கிற எல்லா பாலையும் எல்லா ஞான பாலையும் மொத்தமாக குடித்தவர்கள் பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த உம்மத்திற்கு அதனுடைய மிச்சத்தை தந்திருக்கிறார்கள். அதனுடைய குறியீடாக உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு இங்கு கூறப்படுகிறார்கள். சங்கைக்குரியவர்களே, பாலுக்கும் ஞானத்திற்கும் நெருக்கமான தொடர்பு இருக்கிறது. ஆரம்ப காலத்திலிருந்து மனிதன் பிறந்ததிலிருந்து அவன் பாலை குடிக்கிறான். சிறுவனாக இருக்கிற பொழுதும், வாலிபனாக ஆகிற பொழுதும், வயோதிகனாக மாறுகிற பொழுதும், ஏன் படுத்த படுக்கையாக அவன் கிடக்கிற பொழுதும் பாலைத்தான் ஊற்றுகிறார்கள். எனவே இதே மாதிரி தான் இல்மு என்பது அது ஒரு குறிப்பிட்ட காலத்தோடு படித்து முடிக்கப்படுவது அல்ல. இமாம் அஹமது பின் ஹம்பல் சொன்னார்கள், மினல் மஹதி இலல் லஹதி என்று சொன்னார்கள். தொட்டிலிருந்து கபுர்ஸ்தான் போகிற வரைக்கும் இல்மு கற்க வேண்டும், கற்றுக் கொடுக்க வேண்டும், அதனுடைய பயன்பாடு நீண்டது என்று விளக்கம் சொல்லுவார்கள். எனவே கல்வி என்பது பாலுக்கு ஒப்பிடப்படுகிறது, இல்மு என்பது பாலுக்கு ஒப்பிடப்படுகிறது. அந்த பால் எல்லா காலத்திற்கும் ஏற்றதாக மனிதனுக்கு இருக்கிறது. அதே போல இல்மும் என்பது எல்லா காலத்திலையும் படிக்க வேண்டும். ஆலிம்களாக சனது பெற்றவர்கள் இங்கு ஒரு வருடம் வந்து இஸ்லாஹி சனது பெற்றிருக்கிறீர்கள், போதாது, இன்னும் பெற வேண்டும், இன்னும் கற்க வேண்டும், கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்றால் ஆலிம்கள் என்று சொன்னால் அல்லாஹ் சொல்லுவான், குல்ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன், அறிந்தவர்களும் அறியாதவர்களும் கல்வி கற்றவர்களும் கல்வி கற்காதவர்களும் சமமா என்று சொல்கிற பொழுது அந்த வசனத்தில் மாலியோட சீகாவை பயன்படுத்தலை, பாஸ்டன்ஸை அல்லாஹ் பயன்படுத்தலை, படித்தவர்களும் என்று நாம் தர்ஜமா செய்கிறோம். அப்படி அல்லாஹ் சொல்லவில்லை, மாறாக ஃபியூச்சர் டென்ஸை முஸ்தக்பிலான ஃபேலை பயன்படுத்துகிறான். யஅலமூன வல்லதீன லா படித்து கொண்டிருப்பவர்களும் படிக்காதவர்களும் என்று அல்லாஹ் சொல்கிறான். எனவே இந்த இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டதனுடைய நோக்கம் ஆலிம்கள் அப்டேட், அதனுடைய தற்காலத்தினுடைய இல்மை கற்றவர்களாக தெரிந்தவர்களாக இருக்க வேண்டும். அப்படி தெரிந்தவர்களாக இருப்பவர்கள் தான் ஆலிம்கள் என்று அல்லாஹ் தன் மறையிலே சொல்கிறான். கலீல் ஜிப்ரானிடத்திலே கேட்கப்பட்டது, யாரிடத்திலே படிக்க அனுப்ப வேண்டும், யாரை ஆசிரியனாக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று கேட்கப்பட்ட பொழுது கலீல் ஜிப்ரான் சொன்னான், படித்தவனிடம் அனுப்பாதே என்றான். ஆசிரியராக உன் பிள்ளைகளுக்கு ஆசிரியராக நீ தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றால் படித்தவனிடம் அனுப்பாதே, படிக்கிறவனிடம் அனுப்பு என்று சொன்னான். அதைத்தான் இந்த குர்ஆன் ஏற்கனவே சொல்லிவிட்டது. எனவே ஆலிம் பெருமக்கள் படித்து கொண்டே இருக்க வேண்டும். ஹதரத் இமாம் ஷாஃபி அவர்கள் சொல்லுவார்கள், இல்மு என்பது ரெண்டு வகை, இல்முல் அபுதான், இல்முல் அதியான். மார்க்க கல்வி, உலக கல்வி என்று நாம் சொல்கிறோமே, இந்த ரெண்டையும் கற்றவர்கள் தான் ஷாஃபி அவர்கள் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மார்க்க மேதையாக மட்டும் இருக்கவில்லை, மருத்துவ மேதையாகவும் திகழ்கிறார்கள். தங்களது கடைசி காலகட்டத்தில் மரணத்தினுடைய படுக்கையிலே படுத்திருக்கிறார்கள். வைத்தியரை அழைத்து வாருங்கள் என்று சொல்கிறார்கள். வைத்தியர் கையை பிடித்து நாடி பிடித்து பார்த்துவிட்டு இமாம் ஷாஃபியுடைய நாடி துடிப்பை பார்த்து சொன்னாராம், ரொம்ப நேரம் நீடிக்காதுன்னு சொன்னாராம். இது ரொம்ப நேரம் நீடிக்காது, நாடி துடிப்பு அப்படி சொல்லுகிறது என்று சொன்னாராம். இமாம் ஷாஃபி அவர்கள் அவர் போன பிறகு சொன்னார்களாம், இந்த வைத்தியர் வீடு போய் சேர மாட்டாருன்னாங்களாம். ஏன்னா அவர் நாடி துடிப்பு எனக்கு சொல்கிறது, இவர் தேற மாட்டார் அப்படின்னு. நாம் வந்து இந்த காலத்தில் டாக்டர்கிட்ட நம்ம போனோம்னா குறை சொல்கிறதுக்கு இல்லை, நம்மள்கிட்ட தான் கேட்குறாங்க என்ன செய்யுது அப்படின்ட்டு, இல்லையா? எல்லா டெஸ்ட்டையும் எடுத்துட்டு வான்னு சொல்லி பல லட்சங்கள் அதிலேயே நம்மிடமிருந்து வாங்கி விடுகிறார்கள். ஆனால் அந்த காலத்திலே நாடு பிடித்து பார்த்துவிட்டு, அந்த முகத்தை பார்த்துவிட்டு உனக்கு என்ன செய்கிறது என்பதை சொல்லிவிடுவார்கள். இங்கே இமாம் ஷாஃபியுடைய சிறப்பு என்னன்னா, தனக்கு நாடி பிடித்தவருடைய கையை பார்த்து அவருடைய உடல்நிலை என்னங்கிறதை என்ன செய்தாங்களாம், சொன்னார்களாம் என்றால், அந்த காலத்தில் இமாம் அவர்கள் மார்க்க மேதையாக மட்டுமல்ல மருத்துவ மேதையாகவும் திகழ்ந்திருக்கிறார்கள். அதே மாதிரி அவர் வீடு போய் சேரல, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். சங்கைக்குரியவர்களை, ஹஜ்ரத் இமாம் அபு யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கடைசி மரதுல் மௌத்திலே படுத்திருக்கிறார்கள். அப்படி படுத்திருக்கிற பொழுது அந்த மயக்கம் வருகிறது, தெளிவு வருகிறது, மயக்கம் வருகிறது, தெளிவு வருகிறது. அவரை பார்க்க வந்த இப்ராஹிம் ஹர்பி சொல்கிறார், அவரிடத்திலே ஒரு கேள்வியை நாங்கள் கேட்கவில்லை, ஏனென்றால் கேள்வி கேட்கிற நிலையில் இமாம் அவர்கள் இல்லை, படுத்த படுக்கையாக இருக்கிறார்கள். கண் விழித்து பார்த்த உடனே அவர்கள் கேட்டார்களாம், எது சிறந்தது? கல்லடிக்க செல்கிற பொழுது, ஹஜ்ஜிலே கல்லடிக்க செல்கிற பொழுது, ஷைத்தானுக்கு கல்லடிக்க செல்கிற பொழுது கால்நடையாக செல்வது சிறப்பா அல்லது வாகனத்திலே ஏறி சென்று கல்லெறிவது சிறப்பா என்று அந்த நேரத்திலும் சக்கராத்துடைய அந்த நிலையிலையும் கூட இமாம் அபி யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி படித்து கொடுக்க நினைக்கிறார்கள், கேள்வி கேட்கிறார்கள். அப்பொழுது சொல்லப்பட்டது கால்நடையாக போறதுதான் சிறப்பு என்று. அப்போ இமாம் சொன்னாங்களா இல்லை அப்படின்னாங்களாம். அப்போ அப்படின்னா இது இல்லைன்னா அப்போ அது அப்போ வாகனத்தில் ஏறி போகிறது தான் சிறப்பு அப்படின்னாங்களாம். அதுவும் இல்லைன்னாங்களாம். இல்லை இதுவும் இல்லை அதுவும் இல்லைன்னா பின்ன எது என்று கேட்கிற பொழுது அவங்க சொன்னாங்க, எந்த கல்லெறிதல் அது கடைசியாக இருக்கிறதோ அதோடு அவன் மக்காவுக்கு திரும்பி செல்லக்கூடியவனாக இருக்கிறானோ அந்த கல்லெறியாக இருந்தால் வாகனத்திலே செல்வது சிறப்பு, அப்படியே போயிடலாம்ல. அதே நேரத்தில் திரும்ப மினாவுக்கே வரவேண்டிய நிலையில் அவன் இருந்தால் அவன் காலால நடந்து அவன் சென்று எறிவதுதான் சிறப்பு என்று சொன்னார்களாம். கடைசி நேரத்திலும் கூட தாலீம் நடக்கிறது. சங்கைக்குரியவர்களே, அவர் சொல்லுகிறார், இப்படி கேள்வி கேட்டவருக்கு பதில் சொல்லி அந்த பதில் சொன்னவர் வீட்டை விட்டு வெளியே கூட போகலை, கதவை நிலப்படியை தாண்டலை, அதுக்குள்ள வீட்டில் இருந்து அழுகுரல் கேட்கிறது. திரும்பி பார்த்தால் இமாம் அபி யூசுப் ரஹமத்துல்லா அலைஹி இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொன்னா, ஆலிம்களுக்கு கடைசி நிலையிலும் கூட கடைசி நேரத்திலும் தெளிவோடு அவர்கள் இருப்பார்கள் என்பதை அதுவரைக்கும் நம்முடைய பணி இருக்கிறது, தொடர வேண்டும் என்பதையும் இது மாதிரியான நிகழ்ச்சிகள் நமக்கு எடுத்து காட்டுகிறது. ஆகவே கல்வி என்பது பாலை போல என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவேதான் நீங்கள் ஹதீஸிலே பார்த்திருக்கலாம், இதா அக்கல தஆமன், உணவு உண்டால் அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீஹி, நாம் சாப்பிட்ட பிறகு துஆ ஓத வேண்டும். யா அல்லாஹ், இந்த உணவிலே நீ பரக்கச் செய்வாயாக, வ அப்தில்னா கைரம் மின்ஹு, இதைவிட சிறந்த உணவை எங்களுக்கு நீ தருவாயாக என்று துஆ செய்ய வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தார்கள். அதே நேரத்திலே பால் குடித்தால் பால் குடிக்கென்று தனி ஒரு துஆவை கற்றுக் கொடுத்தார்கள். அதில் என்ன துஆ? அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீஹி, யா அல்லாஹ் இந்த பாலிலே எனக்கு நீ பரக்கச் செய்வாயாக, வ ஸித்னா மின்ஹு, இதை இன்னும் அதிகமாக எனக்கு கிடைக்கச் செய்வாயாக என்று துஆ செய்யும்படி சொன்னார்கள். உணவாக இருந்தால் இதைவிட சிறந்த உணவை கொடு என்று கேட்கச் சொன்ன கண்மணி நாயகம் பாலுக்கு இதைவிட சிறந்த உணவை குடிப்பை தருவாயாக என்று கேட்கும்படி சொல்லல. ஏன்னா பாலை விட ஒரு சிறந்த உணவு இல்லை. பொதுவாக உலகத்திலே உணவு இருக்கிறது, குடிப்பு இருக்கிறது. குடித்தால் தாகம் தீரும், சாப்பிட்டால் பசி போகும். ஆனால் ஒரே ஒன்று, ஒரே ஒரு வஸ்து ரெண்டையும் அது தாகத்தையும் தீர்க்கும், பசிகையும் போக்கும், உணவாகவும் இருக்கும், குடிப்பாகவும் இருக்கும் என்றால் ஃபைன்னஹு லைஸ ஷையுன் யுஜ்ஸிஉ மினத் தஆமி வஷ்ஷராபி இல்ல லபன் என்றார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உணவுக்கு உணவாக இருக்கும், குடிப்புக்கு குடிப்பாக இருக்கும் என்று சொன்னார்களே, அந்த பாலை குறித்து குர்ஆன் அந்த பால் இல்மு என்று விளக்கம் சொல்லப்பட்ட அந்த இல்மை குறித்து குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுவான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இல்லாத பாக்கியம் இல்லை, கொடுக்கப்படாத பாக்கியம் இல்லை.
எல்லா பாக்கியங்களும் கொடுக்கப்பட்டது, எல்லா நிஅமத்தும் வழங்கப்பட்டது. ஆனால் எந்த நிஅமத்தையும் அவர்கள் எனக்கு இன்னும் அதிகமாக தா இது கேட்கவில்லை. எல்லா செல்வங்களும் கொடுக்கப்பட்டது, எந்த செல்வத்தையும் அதிகமாக தா என்று கேட்கவில்லை, கேட்கும்படி அல்லாஹ்வும் சொல்லவில்லை. ஆனால் ஒரே ஒரு பாக்கியம், இல்முடைய பாக்கியம். அந்த கல்வி ஞானத்தை மட்டும் குர் ரப்பி சிதினி இல்மா, யா அல்லாஹ் எனக்கு இல்மை அதிகமாகத்தா என்று கேட்கும்படி அல்லாஹ் சொல்கிறான். பாலை குடித்தாலும் யா அல்லாஹ் எனக்கு இந்த பாலை அதிகமாக இன்னும் தா என்று கேட்க வேண்டும். கல்வி விஷயத்திலும் யா அல்லாஹ் எனக்கு கல்வியை இன்னும் அதிகமாக தர வேண்டும் என்றால் கல்வி, இல்மு, லபன், பால் ரெண்டுக்கும் இருக்கிற அந்த ஒற்றுமையை புரிந்து கொண்டு, பால் இருக்கிறதே அதை நாம் சூடாக ஆக்கி வைத்திருக்க வேண்டும். இல்லை என்றால் ஒரு சில நேரங்களிலே அது கெட்டு போய்விடும். அதை சூடாக்கினால் இன்னும் சில மணி நேரங்கள் அது கெட்டு போகாமல் இருக்கும். ஆனால் அந்த பாலை உர ஊற்றி மோராக தயிராக நாம் ஆக்கினால் இன்னும் சில நாட்கள் கூடுதலாக அது கெடாமல் இருக்கும். தயிரை தயிராக வைத்தாலும் கூட பல 3 நாட்கள் 4 நாட்கள் ஆகிற பொழுது அதுவும் கெட்டு போய்விடும். அந்த தயிரை கடைந்து வெண்ணெயாக ஆக்க வேண்டும். வெண்ணெயாக ஆக்கினால் இன்னும் சில நாட்கள் அது கெடாமல் கெட்டு போகாமல் இருக்கும். அந்த வெண்ணெயை உருக்கி நெய்யாக நாம் ஆக்கினால் அது கெடவே கெடாது என்று நமக்கு அறிந்திருக்கிறோம், அனுபவ பாடத்திலே அறிந்திருக்கிறோம். கெட்டு போகக்கூடிய பாலிலே கெட்டு போகாத நெய் இருக்கிறது. அதை போல கெட்டு போகக்கூடிய இந்த உடல், இந்த உடலிலே கெட்டு போகாத ஒரு சாதனம் இருக்கிறது. எனவே பாலை உருக்கி உருக்கி கடைசியில் நெய்யாக நாம் ஆக்கியதை போல இந்த உடலிலே இருக்கிற கெட்டு போகாதது எது, அழிந்து போகாதது எதுன்னா ரூஹ். எனவே அந்த ரூஹை நாம் செம்மைப்படுத்த வேண்டும், அந்த ரூஹை நாம் அலங்கரிக்க வேண்டும் என்றால் அதற்கு இஸ்லாஹ் செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. பாலை நீங்கள் ஊற்றுகிற பாத்திரம், அந்த பாத்திரம் சுத்தமாக இல்லை என்றால் பால் திரைந்துவிடும், பால் கெட்டுவிடும். பாலின் குறையல்ல, குற்றம் அல்ல, பாத்திரம் சுத்தம் இல்லை. எனவே பாலை போன்றிருக்கக்கூடிய கல்வியை பெறுகிற உங்கள் கல்பு சுத்தமாக இருந்தால், அது இஸ்லாஹ் செய்யப்பட்டிருந்தால், சீர்திருத்தம் செய்யப்பட்டிருந்தால், பக்குவப்படுத்தப்பட்டிருந்தால் அங்கு விழுகிற அந்த இல்மு அது பயனுள்ளதாக இருக்கும், கெட்டு போகாமல் இருக்கும், மக்களுக்கு பிரயோஜனம் அளிக்கக்கூடியதாக இருக்கும். கல்வி வேண்டும் என்று பெருமானார் துஆ கேட்கவில்லை. இல்மன் நாஃபிஆ, பயனுள்ள கல்வியை தா என்றுதான் கேட்டார்கள். அந்த பயனுள்ள கல்வி என்பது கெட்டு போகாத ஒரு கல்வியாக, மக்களுக்கு பிரயோஜனத்தை தருகிற ஒரு கல்வியாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நல்ல நசீபை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் வழங்கி அருள் புரிவானாக. இது மாதிரியான ஸ்தாபனங்கள் தொடர்ந்து அதனுடைய முயற்சியிலே வெற்றி பெற வேண்டும். அதற்காக வேண்டி ஷேக் அவர்கள் படாத பாடுபட்டு இருக்கிறார்கள், நிறைய முயற்சிகள் செய்திருக்கிறார்கள். அவர்களுடைய தூய்மையான அந்த எண்ணம் பாராட்டப்பட வேண்டியது. அவர்களுடைய அந்த எண்ணத்தை அல்லாஹ் கபூல் செய்வானாக.
இந்த நிறுவனம் ஓங்கி உயர்ந்து வளர்ந்து சமுதாயத்திற்கு வழிகாட்டிகளை, சீர்திருத்தவாதிகளை உருவாக்கி தருவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அதற்காக பாடுபடுகிற ஷேக் அவர்களுக்கும் அவர்களுடைய பிள்ளைகளுக்கும் இதனுடைய நிர்வாக பெருமக்களுக்கும் அவர்களுடைய குலஃபாக்களுக்கும் இங்கு ஓதக்கூடிய மாணவர்களுக்கும் இங்கு வருகை தந்திருக்கிற நம் எல்லோருக்கும் நோயற்ற வாழ்வையும் குறையற்ற செல்வத்தையும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. பிஹக்கி சையதினா முஹம்மத் வ ஆலி சையதினா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு.
சொல்லிடுங்க, ஷேக் அவர்கள் தலைமை உட்கார்.